ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் அற்புதமான நாமத்தினாலே உங்கள் ஒவ்வொருவரையும் வாழ்த்தி இந்த புதிய நாளிலும் தேவனுடைய ஜீவனுள்ள வார்த்தையின் மூலமாய் உங்களை சந்திப்பதிலே நான் கர்த்தருக்குள் மகிழ்ச்சி அடைகின்றேன். சங்கீதம் 113:7. அவர் சிறியவனை புழுதியிலிருந்து தூக்கி விடுகிறார், எளியவனை குப்பையிலிருந்து உயர்த்துகிறார். ஆமேன். Psalms 113:7. He raises the poor out of the dust and lifts the needy out of the ash heap. ஆமேன். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இந்த புதிய மாதத்திலே தேவன் நம் ஒவ்வொருவரையும் அவர் உயர்த்துகிறாராம். தாழ்மை உள்ளவர்களுக்கு கிருபை அளிக்கிற தேவன். இயேசுவை போல நீங்களும் நானும் நம்முடைய வாழ்க்கையில எல்லா இடங்களிலும் நம்மை தாழ்த்துகின்ற போது, அவருடைய மகனாய் அவருடைய மகளாய் நாம் வாழ்கின்ற போது கர்த்தர் நம்மை அவர் உயர்த்துவார். ஆம், நாம் நினைப்பதற்கும் வேண்டுவதற்கும் அதிகமான காரியங்களை நமக்கு செய்வார். நாம் எதிர்பார்ப்பதற்கு மேலாய் அவர் பெரிய காரியங்களை செய்வார். காரணம், நீங்களும் நானும் அவருடைய பிள்ளைகளாய் இருக்கிறோம். அவரை தெரிந்து கொண்டிருக்கிறோம். அவரை போல வாழ நம்மை நாம் அர்ப்பணித்திருக்கின்றோம். ஒருவேளை நீங்கள் வெறுக்கப்பட்டிருக்கலாம், தள்ளப்பட்டிருக்கலாம், புறக்கணிக்கப்பட்டிருக்கலாம். ஆனால் கர்த்தர் எந்த இடத்துல நீங்கள் வெறுக்கப்பட்டீர்களோ, எந்த இடத்துல உங்களை தள்ளினார்களோ, எந்த இடத்துல நீங்கள் அற்பமாக எண்ணப்பட்டீர்களோ, அதே இடத்துல அவர் உங்களை நிச்சயமாய் உயர்த்துவார். எளியவனை கர்த்தர் உயர்த்துகிற தேவன். அவர் உங்களையும் என்னையும் அவர் பிரபுக்களோடும் தமது ஜனத்தின் அதிபதிகளோடும் உட்கார பண்ணுகிறாராம். ஹல்லேலூயா. அவரால் கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை. அவர் சொல்ல ஆகும், அவர் கட்டளையிட நிற்கும். சாந்தங்குணம் உள்ளவர்களை கர்த்தர் உயர்த்துகிறாராம். ஆம், தாழ்மை உள்ளவனை கூட கர்த்தர் உயர்த்துகிறாராம். கர்த்தர் சாந்த குணம் உள்ளவர்களை உயர்த்துகிறார், துன்மார்க்கனை தரை மட்டும் தாழ்த்துகிறாராம். சாந்த குணம் உள்ளவர்கள் பாக்கியவான்கள் என்று வேதம் சொல்கிறது. ஆமேன். நீங்களும் நானும் எல்லா சூழ்நிலையிலும் நம்மை நாம் அமைதியாய் பாதுகாத்துக் கொள்வோம். நம்முடைய கிரியைகள், நம்முடைய சிந்தைகள், நம்முடைய காரியங்கள் எல்லாவற்றிலும் கிறிஸ்துவை நாம் பிரதிபலிக்க நம்மை அர்ப்பணிப்போம். கர்த்தர் அதிலே பிரியப்படுவார். ஆம், கர்த்தருக்கு முன்பாக தாழ்மைப்படுங்கள், அப்பொழுது அவர் உங்களை உயர்த்துவார். உயர்வுக்கு முன்பாக எப்பொழுதும் தாழ்மை தேவை. கிறிஸ்து அவர் சிலுவையின் மரண பரியந்தம் தன்னை தாழ்த்தினது போல நீங்களும் நானும் இந்த உலகத்தில் வாழ்கிற ஒரே ஒரு வாழ்க்கையில எல்லா சூழ்நிலையிலும் நம்மை தாழ்த்துகின்ற போது கர்த்தர் நம்மை உயர்த்துவார். ஜெபிப்போமா? கிருபையும் இரக்கமும் நிறைந்த நல்ல தகப்பனே, இந்த நல்ல நாளுக்காக உமக்கு நன்றி அப்பா. எளியவர்களை கர்த்தர் இந்த நாளிலே உயர்த்தும்படியாயும், சிறுமைப்பட்டவர்களை நீர் உயர்த்தும்படியாகவும், குப்பையில் இருக்கிற ஒவ்வொருவரையும் அப்பா, தாழ்மையில் இருக்கிற ஒவ்வொருவரையும் நீர் இந்த நாளிலே தலை நிமிர செய்ய போறதுக்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. உம்முடைய கிருபையின் கரத்துக்குள்ள ஒப்பு கொடுக்கிறோம். ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே. ஆமேன். God bless you. Jesus loves you. Amen.